கனடாவில் தன்னுடைய முன்னாள் மனைவியை கொலை செய்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர் ஒருவருக்கு சம்பவம் நடந்து நான்கு வருடங்களின் பின்னராக தற்பொழுது வந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து கனடாவில் வந்து இருபத்தி ஏழு வயதான தர்ஷிகா ஜெகநாதன் என்பவர் வந்து ஸ்காப்ரோவில் பேருந்திலிருந்து இறங்கி தன்னுடைய வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது அவருடைய முன்னாள் கணவரால தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நடந்து நான்கு வருடங்கள் ஆனாலும் அப்பொழுது வந்து அவருடைய முதல் கணவரான சசிகரன் தனபாலசிங்கம் எனப்படுகின்ற நபர் மீது முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு வந்து பதிவு செய்யப்பட்டிருந்த நிலைமையில தற்பொழுதுதான் அவருக்கு வந்து வாழ்நாள் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக கடந்த பதினேழாம் தேதி, அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று காலையில ஒரு சுருக்கமான தண்டனை விசாரணையின் போது கருஞ்சா பரமேஸ்வரன் என்பவர் வந்து பாதிக்கப்பட்டவரினுடைய பாதிப்பு அறிக்கையை நீதிமன்றத்தில் வாசித்திருக்கின்றார். அதுல வந்து அவர் என்னென்னவெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தர்ஷிகா ஜெகநாதன் என்பவர் வந்து ஒரு இதயம் கொண்ட ஆத்மா, அது மட்டுமின்றி அவருக்கு அவர் வந்து இறந்த விதத்துக்கு அவர் தகுதியானவர் கிடையாது அப்படி என்று சொல்லியும் அவரினுடைய இந்த இறப்புக்கு வந்து நீதி கிடைக்கிறதுல வந்து தனக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது அப்படி என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடைசியாக தான் வந்து அவருடன் எப்பொழுது உரையாடியதுன்றது பற்றிய அந்த விடயங்களையுமே அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது இந்த தர்ஷிகா ஜெகநாதன் என்பவருடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இலங்கையில் இருந்து கொண்டு அவர்களும் இந்த விசாரணை எல்லாத்தையுமே ஜூமினூடாக பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த கருஞ்சா பரமேஸ்வரன் என்பவர் வந்து குறிப்பிட்ட பொழுது அவர் வந்து சொல்லியிருக்கின்றார், கடந்த செப்டம்பர் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து இறுதியாக தான் தர்ஷிகா ஜெகநாதனுடன் வந்து தொலைபேசியில உரையாடியதாகவும் அதுல வந்து அவரினுடைய குரலை கேட்டு அலறல் சத்தத்தை கேட்டு தான் பயந்ததாகவும் அது மட்டுமின்றி அந்த சத்தம் தற்பொழுதும் தனக்கு மீண்டும் மீண்டுமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறதாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதுடன் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஜெகநாதன், அதாவது தர்ஷிகா ஜெகநாதனுடைய இழப்பு வந்து அவர் இறந்ததன் பின்னராக முதல் ஒரு மாதத்திற்கு வந்து தன்னால் தூங்க முடியாமல் தான் அவஸ்தைப்பட்டதாகவும் எல்லாவற்றையும் தாண்டி அதற்காக தான் சிகிச்சை அளிக்கும் அளவுக்கு அந்த நிலைமை சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது விசாரணைகள் எல்லாமே முடிவுக்கு வந்ததன் போது அந்த குற்றவாளியான சசிகரன் தனபாலசிங்கம் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீதிமன்றத்துல பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராகத்தான் அவருக்கு வந்து இந்த வாழ்நாள் ஆயுள் தண்டனையையும் வந்து விதித்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது மட்டுமின்றி கைது செய்து அதன் பின்னராக இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு அவருக்கு வந்து பரோலுக்கு அனுமதி கிடையாது, அதாவது அவர் பரோல்ல வந்து வெளியில வர முடியாது அப்படின்னு சொல்லியும் நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தண்டனைகள் எல்லாவற்றையும் தாண்டி இன்னொரு விஷயமும் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த சசிகரன் தனபாலசிங்கம் என்பவரினுடைய டிஎன்ஏவை தேசிய டிஎன்ஏ தரவு வங்கிக்கு வந்து வழங்கும்படியாகவும் நீதிமன்றத்தினால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இப்படியான ஒரு விஷயம் வந்து கனடாவில் நடந்து இன்றைக்கு நான்கு வருடங்கள் ஆகிய நிலைமையில தற்பொழுது வந்து தண்டனை கிடைத்திருக்கின்றது. இதுல யார் பக்கம் சரி யார் பக்கம் பிழை என்றது எல்லாவற்றையும் தாண்டி ஒருவேளை வந்து அவருக்கு சசிகரன் என்பவருக்கு வந்து தர்ஷிகா என்பவர் உண்மையிலேயே ஏதாவது செய்திருந்தால் அல்லாட்டி அவர் மீதுதான் குற்றம் இருந்தால் இருந்திருந்தாலும் கூட தற்பொழுது குற்றவாளியாக இருப்பது சசிகரன். ஒருவேளை சசிகரன் உண்மையிலேயே குற்றவாளி என்ற நிமித்தம் தான் அவர் மீது தப்பு இருந்தபடியால் தான் அவரை விட்டு பிரிந்து இவர் சென்றிருந்தாலும் கூட தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இழப்பு யார் மீது, இழப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தா இருவருக்கும் தான். ஏனென்று சொல்லி சொன்னால் தர்ஷிகா இன்றைக்கு உயிருடன் இல்லை, சசிகரன் இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனையை அனுபவிக்க போகின்றார். இந்த ஒரு விஷயத்தை நான் இப்ப ஏன் உங்களுக்கு சொல்லுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கும் நிறைய பேர் வெளிநாடுகள்லையும் சரி உள்நாடுகள்லையும் சரி இந்த குடும்ப தகராறு காரணமாக உயிரிழப்புகள் அதிகமாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு உறவின், அதாவது ஒரு உறவென்று பார்க்கின்ற பொழுது, கணவன் மனைவி என்று பார்க்கின்ற பொழுது இருவருமே நீங்கள் வாய்விட்டு பேசுவதனூடாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். வெறுமனே சண்டை என்று சண்டை அது கைகலப்பாகி இறுதியில மரணம் வரைக்கும் செல்லாமல் நீங்கள் இப்படியான ஒரு பேச்சுவார்த்தையினூடாக சுகு சுமூகமாக முடிவு கொண்டு வரது நல்லது. இல்லை என்று சொல்லி ஒருவரை ஒருவர் நீங்கள் பிரிந்து விட்டால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளை பார்த்து கொண்டு முன்னேறுவது இன்னுமே சிறந்ததாக இருக்கும். ஆகவே இது வந்து நிறைய பேருக்கு ஒரு முன் ஒரு நிறைய பேருக்கு இது ஒரு பாடமாக அமையலாம். இது ஒரு எடுத்துக்காட்டாக இல்லாட்டி இது ஒரு விழிப்புணர்வாக வைத்துக்கொண்டு நிறைய பேர் வந்து இனிமேல் உங்களுடைய வாழ்க்கைகள்ல தெளிவான முடிவுகளை எடுத்து வாழ பழகுங்கள் என்றதை இந்த ஒரு இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய கருத்தையும் தாண்டி உங்களுடைய கருத்துக்களையும் நான் வந்து வரவேற்கிறேன். ஏனென்றால் உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளையும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான எண்ண கருக்கள் இருக்கும். ஸோ என்னுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் முரண்படலாம், உங்களுடைய கருத்துக்களுடன் என்னுடைய கருத்துக்கள் முரண்படலாம். ஆனால் எல்லாமே இங்கு வரவேற்கப்படுகின்றன. உங்களுடைய கருத்து என்னன்றதை பார்க்கறதுக்கு நானுமே ஆவல ஆவலா இருக்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.